எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து மனதில் உறுதி வேண்டும். மனதில் உறுதி வேண்டும் அப்படின்ன உடனே நீங்கள் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள் எடுத்து நம்ம நடிகை சுகாசினி அவர்கள் ரொம்ப சிறப்பாக நடித்த திரைப்படத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம். தலைப்பு மட்டும்தான் அதை எடுத்திருக்கிறேன். ஆனால் அந்த படமுமே நல்ல படம். அந்த படத்தில் தான் விவேக் சார், எஸ்பிபி சார் மாதிரி 15 நடிகர்கள் அறிமுகமான ஒரு நல்ல திரைப்படம் அது. அந்த படம் பார்த்த ஞாபகம்லாம் இருக்குதா? ஒரு செவிலியர், ஒரு நர்ஸ் எப்படி இருப்பதற்கு இன்றைக்கு வரைக்கும் வரைவிலக்கணமாக இருப்பது மனதில் உறுதி வேண்டும் நந்தினி கேரக்டர் தான். அப்படி ஒரு செவிலியரா சுகாசினி நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய கணவர் அவங்கள விவாகரத்து பண்ணி வேற பெண்ணை திருமணம் பண்ணிக்குவார். ஆனா அவருக்கு கூட இவங்க கிட்னி கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு நர்ஸாக பாதிக்கப்பட்ட பேஷண்ட் யாராக இருந்தாலும் உதவுவது ஒரு செவிலியரின் கடமை என்று அந்த படத்துல அவ்வளவு கம்பீரமா அவங்க நிரூபிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த மனசு தான் கடவுள். நம்ம மனசு உறுதி வேண்டும் அப்படின்னு என்ன நினைப்போம்? அப்படியே கடுமையா இருந்து ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்கு தான் மனதில் உறுதி வேண்டும் அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. எல்லாரையும் சகித்து கொண்டு பொறுமையோடு நேசிப்பதற்கு கூட மனதில் உறுதி வேண்டும். அந்த மன உறுதி இருந்தால்தான் அந்த மனசு பக்குவப்படும். பக்குவப்பட்ட மனசால தான் எல்லாரையும் நேசிக்க முடியும். மென்மையாக இருப்பதற்கு கூட நாம உறுதியோடு இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மனசு தாங்க எல்லா இன்பத்துக்கும் காரணம். ரொம்ப குறிப்பா நம்முடைய எல்லா துன்பத்துக்கும் காரணம் எதுன்னு நினைக்கிறீங்க? மனசு தான். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, மனசை உற்றாத, மனசை நல்லபடியா பார்த்துக்கோ. இந்த மனசுங்கிறது எங்கெங்க இருக்குது? மனசறிஞ்சு நான் சொல்றேன், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் சொல்லலைன்னு சொல்லும்போது மனசுக்கு நம்ம எங்க கையை வைக்கிறோம்? இதயத்துக்கிட்ட வைக்கிறோம். அப்ப இதயம்தான் மனசு அப்படின்னு நம்ம ஒரு குறியீடு வச்சிருக்கிறோம். மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மனசை சரியா வச்சுக்கிட்டோம்னா நம்ம கோயிலுக்கு கூட போக வேண்டாம், நம்ம மனசே கோவிலாக திகழும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த மனசை நம்ம எப்படி கை தட்டிடுங்க ஐயா, ஒன்றும் தப்பு கிடையாது ஐயா, ரொம்ப விரும்பி கை தட்டுறாங்க. அப்ப இந்த மனசை வந்து நம்ம ரொம்ப பத்திரமா பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மனசு தான் நம்ம நல்லா இருக்கிறதுக்கும் காரணம், நாம கெட்டு போறதுக்கும் காரணம். அதனாலதான் மனசு ஒரு குரங்குன்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்க. ஒரு கதையே உண்டு, ஒரு பழைய கதை நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெரியவர் என்ன பண்ணுவார், அவர் வீட்டில் ஒரு குரங்கு வளர்ப்பார். வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்த உடனே ஒரு கம்பெடுத்து அந்த குரங்கு ஒரு அடி அடிப்பார். அது அமைதியாக தான் இருக்கும், ஆனாலும் அடிப்பார். வந்தவங்களுக்கு சாப்பாடு வைப்பார், ஒரு கம்பெடுத்து அந்த குரங்கை டிங்குன்னு அடிப்பார். அப்புறம் அவங்களுக்கு சாம்பார் ஊற்றுவார், சாப்பிட சொல்லுவார், மறுபடியும் அந்த குரங்கை அடிப்பார். ஒரு விருந்தாளிக்கு தாங்கவே முடியல. ஏங்க அது பாட்டுக்கு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கு, சும்மா சும்மா அதை ஏங்க அடிக்கிறீங்க? இல்லைங்க, ஆஹா அப்படிலாம் கிடையாது, நான் போகிற வரைக்கும் நீங்கள் அந்த குரங்கை அடிக்கக்கூடாது. சரிங்க உங்கள் விருப்பம் அப்படின்னு கம்பை தூக்கி போட்டுருவார். இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரா, அமைதியாக இருக்கிற குரங்கு மெதுவாக நகரும்.
அப்புறம் அந்த விருந்தாளிக்கு பக்கத்தில் உட்காரும். அப்புறம் அவர் இலைய தாம்பக்கம் இழுக்கும். அப்புறம் அதுவே எடுத்து சாப்பிடும். ஒரு வாய் அவர் மூஞ்சிலேயே அப்படியே அள்ளி தேய்க்கும். அப்புறம் அவர் தலைமையில ஏறி உட்காந்துக்கிறோம். இப்போ விருந்தாளி பதறிவார், எங்க குரங்க இறங்க சொல்லுங்க, குரங்க இறங்க சொல்லுங்க. நீங்க தானங்க கம்பை தூக்கி ஓரமாக வைக்க சொன்னீங்க. இல்லைங்க தயவு செஞ்சு இதை அடிச்சு இறக்கி விடுங்க. உடனே கம்பெடுத்து இப்படி ஒரு அடி தான் அடிப்பார், ஓடி போய் இருந்த இடத்துல உட்காந்துக்கும். நம்முடைய மனசு கூட இந்த குரங்கு மாதிரி தான், அடிக்கடி கட்டுப்படுத்தாவிட்டால் தன்னுடைய இஷ்டத்துக்கு ஊர் சுற்ற கிளம்பி விடும் என்று அந்த கதை சொல்வாங்க.